பத்திரிகை நிருபர்களுக்கும் தொலைக்காட்சி தோழர்களுக்கும் இன்டர்நெட் நண்பர்களுக்கும் கரங்கூப்பி சிறந்தாழ்த்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிற பெருமைப்படுறேன். பூங்கா இந்த படம் வந்து என்னை யாரும் சொன்னாங்க, ஒரு சின்ன படங்க அப்படின்னு சொன்னாங்க. நமக்கு சின்ன படம் பெரிய படம் இல்லை, எல்லாம் ஒரே படம் தான். ஆனால் வந்து பார்க்கும்போது அது பெரிய படம், பிரம்மாண்டமான படம், ரொம்ப அற்புதமான படம். இது உண்மையிலே டைரக்டர் ரொம்ப பாராட்டணும். ஏன்னா நான் வந்த உடனே பார்த்தா பட்டு வேட்டி பட்டு வேட்டி கேட்டுருந்தேன், என்ன கல்யாண மாப்பிள்ளை மாதிரி வந்திருக்காரு அப்படின்னு நினச்சி கேட்டேன். என்ன சார் இவர் தான் எங்கள் மாப்பிள்ளையான்னு கேட்டேன். ஆனால் வந்த பிறகு தான் தெரியுது அவர் மாப்பிள்ளைக்கெல்லாம் மேலே அந்த அளவு ஒரு படைப்பை கொடுத்துருக்காரு. ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார். உண்மையிலே கௌசிக்கு சொன்ன மாதிரி மிகப்பெரிய இடத்துக்கு நிச்சயமாக போவீங்க. இப்போவுமே பெரிய இடத்துல தான் இருக்கீங்க, இன்னும் பெரிய இடத்துக்கு போவீங்க. கௌசியெல்லாம் கூட வச்சுக்கோங்க, நல்ல நடிகர், நல்ல நம்பிக்கையான நண்பர், அவரை வச்சுக்கோங்க. அதே தயாரிப்பாளர் இரண்டு பேர், இரண்டு பேருமே வந்து ஆண் சிங்கம் பெண் சிங்கம் மாதிரி. வேட்டையாடினவர் முதல்ல வந்தவர் பேசுகிறவர் வேட்டையாடிட்டு போயிட்டார். பின்னாடி வந்தவர் அப்படி கூட இருந்து அப்படியே ரெண்டே வார்த்தை நன்றி கலந்த வணக்கம் சொல்லிட்டு போவார். சிங்கங்கள், பெண் சிங்கம் ஆண் சிங்கம் மாதிரி ரெண்டு பேருமே பண்ணிட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு நன்றி. படம் பார்க்கும்போது இசையமைப்பாளரை பார்த்தேன், மிக பிரமாதமான இசையமைச்சிருந்தார். பார்த்தா ஃபஸ்ட்டு படம்னாரு, நம்பவே முடியல, அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்காரு. அப்புறம் வந்து பாலசேகரன் அவர்கள் லவ் டுடே மட்டுமல்ல பல வெற்றி படங்களை கொடுத்த, பல வெற்றி படங்களில் வேலை செய்த மிக அற்புதமான நல்ல நண்பர், நல்ல மனிதர், கடவுளுக்கு நிகரான அந்த மனிதர் வந்திருக்காரு. உண்மையிலே அவரை நம்ம பாராட்டுறதுக்கு. ஜாவா, ஜாவானாலே ஜேஏ ஜா விஏ வா, இன்னைக்கு வெற்றி எனக்கு வா நீ கூப்பிட்ற மாதிரி ஜாவானி பேர் வச்சுருக்கீங்க. ஃபஸ்ட்டு ஒரு நல்ல ஃபங்க்ஷனில் கலந்துருக்கீங்க. இது மட்டும் இல்லை, உங்களை எந்த சைடில் பார்த்தாலும் எனக்கு சந்திரபாபு சார் ஞாபகம் தான் வரும். எந்த சைடில் பார்த்தாலும் அப்படி தான் வரும். பின்னாடி கழுத்துக்கிட்ட இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் அப்படி தான் வரும். நிச்சயமாக நீங்கள் அந்த மாதிரி ஒரு வாழ்ந்து அந்த மாதிரி ஒரு பேர் வாங்கணும். நீங்கள் இங்கே ஆசைப்பட்டீங்க, அந்த பேரை நிச்சயமாக நீங்கள் வாங்குவீங்க அப்படின்னு நானும் மனமாற எங்கள் சித்தர் மூலியமாக கேட்டுக்கிறேன். உண்மையிலே வாழ்த்துக்கள். கௌசிக் ஹீரோ உண்மையிலே ஒரு அற்புதமான பையன். அந்த தம்பி வந்து ரொம்ப அற்புதமான தம்பி, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. அவர் சண்டையாக இருக்கட்டும், டான்ஸாக இருக்கட்டும், இல்லை டான்ஸ் ஆடிருக்க பாருங்க, நினச்சி பார்த்தா கூட ஆடி ஆட முடியாது. அந்த அளவு பவர்ஃபுல் டான்ஸ், அந்த அளவு பவர்ஃபுல் ஆக்டிங், எந்த இடத்துலையும் சோர்வு இல்லாத ஒரு இளம் சிங்கம். வாழ்த்துக்கள் தம்பி. ஏன்னா அவங்க அப்பா என்கிட்ட ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தார், கோபால் அப்படின்ட்டு. அப்போல்லாம் அவர் பிறக்கலை, கல்யாணம் ஆகலை அவருக்கு. அதுக்கப்புறம் பிறந்து நான் பார்த்து வளர்ந்து என் ஹைட்டுக்கு வந்துட்டார். சி என்னோட ஹைட்டு மேலே வந்துட்டார். வாழ்த்துக்கள். வில்லனா நடிச்சிருக்காரு, ஒரு ஏழு அடி இருப்பார் போல் இருக்கு.
சால்வை போடவே முடியாது, ஒரு ஸ்டூல் தேவைப்படுச்சு. உங்கள் வளர்ச்சி மட்டும் இல்லை, நீங்கள் நடிப்புலேயும் அந்த மாதிரி உழந்து உயர்ந்து உலகத்தில் திரை உலகில் இப்படி உயரணும்னு மனமாற வேண்டிக்கிறேன். அப்புறம் ஹீரோயின் மேடம் அவங்களுக்கு வாழ்த்துக்கள். மேடை முன்னாடி இருக்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வாழ்த்துக்கள். திண்டுக்கல் மணிகண்டன் டைரக்டர் ரொம்ப பாராட்டினாங்க, எல்லாருமே பாராட்டினாங்க, விழா நடிகர் எல்லாரும் பாராட்டினாங்க. அவருக்கும் ஒரு கை தட்டலாம், ஏன்னா நாளை ஹீரோ. உண்மையிலே அவர்கிட்ட அந்த அன்பு பாசம் இருக்குது. நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் படம் பண்ணியிருக்கேன். ஒரு எப்படியும் ஒரு ஆயிரம் டைரக்டர் நான் பார்த்துருப்பேன். அவ்வளோ அனுபவம். அந்த அனுபவத்தில் சொல்கிறேன், இந்த மாதிரி சுறுசுறுப்பான ஆளெல்லாம் நிச்சயமாக ஜெயிச்சே தருவாங்க. திரைக்கு பின்னால் என்ன ஸ்பீடு இருந்தால் ஒருத்தர் ஜெயிக்க முடியுங்கிறதுக்கு நான் தான் உதாரணம். ஏன்னா நான் வந்து தூத்துக்குடியிலேருந்து வந்து யாரையுமே தெரியாமல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மூலியமாக சினிமாவுக்கு வந்து அப்பவும் குள்ளமாக இருக்கிறேனே சண்டையை யாரும் தராமல் திருப்பி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சங்கர் என் சங்கர் இதயக்கனி படம் ம ஃபைட் மாஸ்டர் பண்ணிட்டு சொல்லி அவர் படம் கொடுத்து ஒரு ஆயுத பூஜைக்கு சண்டு நிலையில் சிலம்பெல்லாம் சுற்றி குத்து வருஷ கராட்டே குங்ஃபு இதெல்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் டாப்பில் போனோன்னா இறங்கவே இல்லை. அந்த அளவுக்கு டாப், அந்த அளவுக்கு பயிற்சி, முயற்சி, வெற்றி, ஒழுக்கம், இது அத்தனையும் நான் வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு க எங்கள் வா எங்கள் அம்மா அப்பா பிறக்கும்போது சின்ன குழந்தையா இருக்கும்போது எனக்கு சொல்லுவாங்க, தர்மர் கதையும் பீமன் கதையும் அர்ஜுனன் கதையும் கிருஷ்ணர் பிரபா பரமாத்மா கதையும் ராமர் கதையெல்லாம் சொல்லுவாங்க. அதை கேட்டதுக்கப்புறம் நம்ம அப்படி தான் வாழணும் அப்படின்ட்டு அப்போவுமே நாலு வயசுல அஞ்சு வயசுல அப்படியே இருந்தேன். அப்புறம் எங்கள் வாத்தியார் தட்சிணாமூர்த்தி ஆச்சாரியர், அவர் சிலம் சிலம்பத்தில் செடி செடி உச்சி வரம்பு கலையில் பல கலையில் வல்லவர், சித்தர். இப்போ தான் நூற்றி பதினெட்டு வயசில் இப்போ தான் சமாதியானார். அவர்கிட்ட இருந்து நிறைய யோக கலையும் வர்ம கலைகளும் நிறைய கலை கற்றுக்கும் அவரும் நியாயத்தை பற்றி சொன்னார். புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் வீட்டுக்கு வரும்போது அவரும் என்கிட்ட நியாயத்தை பற்றி சொல்லியிருந்தார். அந்த நியாயத்தை நான் மாறவே கூடாதுங்கிறது, உயிர் போனாலும் மாறக்கூடாதுங்கிறது இருக்கேன். என் பையனே தப்பு செஞ்சால் தப்பு தான் தூக்கி தூர போட்டுருவேன். ஏன்னா விஸ்வாமித்திரர் மாதிரி நான் ஏதோ மன்னிச்சிட்டு விடுறதெல்லாம் நான் இல்லை, அந்த மாதிரி ஆள். இந்த படத்துக்கு பொறுத்த வரைக்கும் பூங்கா, இதில் வந்து எக்ஸசைஸை பற்றி, உடற்பயிற்சியை பற்றி அந்த பாட்டு, அந்த ஒரு அக்கா எழுதியிருந்தாங்க பாட்டு. அக்கா தானே, எங்கே அந்த அக்கா ரொம்ப பிரமாதமாக எழுதியிருந்தாங்க, அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுவோம். ஆ அக்கா எழுந்திருக்கிற ரொம்ப நேரம் உட்காருங்க, அதான் எக்ஸசைஸ் பண்ணணும் டெய்லி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எடிட்டர் மிக பிரமாதமாக எடிட் பண்ணியிருந்தாங்க. டான்ஸ் மாஸ்டர் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. அதை உயிர் விட்ட ஓட்டுனவர் கௌசிக் தம்பி. ஆ ஆ ஆ அது மாதிரி சண்டை பயிற்சியே முருகன், எஸ்ஆர் முருகன் வந்திருக்காருல்ல அவர், வாங்க தம்பி, அவருக்கு ஒரு சால்வை போடுங்க சார். அவர் உயிரை கொடுத்து வேலை செஞ்சார். சன் மேன், சன் மாஸ்டர், ரொம்ப நல்ல பையன், ரொம்ப சித்தர் வழிபாட்டில் இருக்கவர், யார்கிட்ட அதிர்ந்து கூட பேசாத ஒரு நல்ல தங்கமான மனிதர், என்னோட மாணவர். ஏன்னா இதில் எல்லாருமே நல்லா வேலை செஞ்சுருக்காங்க. இப்போ வந்து ஜாவா சார் சொல்லும் சொல்லும்போது சொன்னார், எல்லாருமே நம்ம வேலை செஞ்சோன்னா நம்மளை வெற்றி யாரும் தடுக்க முடியாது. அதனால தான் நான் இந்த வார்த்தை எடுத்தேன். நான் உழைப்பு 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 மட்டும் தான் உழைச்சிக்கிட்டு இருந்தேன். கம்போஸ் பண்ணும்போது எனக்கு என்னெல்லாம் இப்போ உட்காந்துருக்க மாட்டேன், நான் பூந்து கம்போஸ் பண்ணுவேன். அதெல்லாம் பெரிய பெரிய ஆட்களாக இருப்பாங்க, நான் தான் குள்ளமாக இருப்பேன். என்ன கிக்கெல்லாம் எல்லாருக்கும் பிடிக்கும். விஜயகாந்த்லேருந்து என்டிஆர், அமிதாப் பச்சன் வரைக்கும் என்னோடய ஃபைட்டு பிடிக்கும் அவருக்கு. நான் செய்கிற ஸ்டைலில் பண்ணுவாங்க. என்டிஆர் நான் இருந்தால் தான் ஃபைட் பண்ணுவேன் பாரு. ஏன்னா என்னோடய ஸ்டைல் அந்த கத்தி ஸ்டைல் பண்ணுவேன், சுருள் குத்து சுற்றுறது, சலம்பம் சுற்றுறதுலாம். ஏன் அப்படின்னா நம்ம எனக்கு என்ன நீ போய் உட்காந்துடல, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி அத்தனையும் சொல்கிற அத்தனை பேரும் திரையுலகில் அசைக்க முடியாத ஒரு சக்தியாக நீங்கள் வருவீங்க. எப்போதுமே உண்மையாகவும் நேர்மையாகவும் உழைச்சோன்னா யாருக்கும் தோல்விங்கிறதே இல்லை. இந்த படத்தில் ஒர்க் பண்ண அத்தனை பேரும் பெரிய வெற்றி அடையணும். இதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் வாழ்க்கையில் வெற்றி வரணும். நான் வாழ்வது இல்லை, நாமே வாழ்ந்தால் தான் உலகம் நல்லா இருக்கும். அதை நாம் அனைவரும் வாழணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உலகத்திலே வந்து இந்தியனாக பிறக்கிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். இன்னைக்கு பார்த்துருப்பீங்க, எல்லா ஊர்லேயும் என்னென்னா சண்டை போடுவாங்க. நம்ம ஊர் எப்படி இருக்குன்னு தெரியும். அதுலேயும் தமிழனாக பிறந்தால் அது தெய்வ பிறப்பு. தமிழனாக பிறந்தவனுக்கு மட்டும்தான் தெய்வ பிறப்பு. இன்றைக்கி சித்தர்களும் புத்தர்களும் புனிதர்களும் மகான்களும் வாழ்ந்துக்கிட்ட வாழ்ந்துக்கிட்டு இருக்க ஒரே நாடு இந்த தமிழ்நாடு. அந்த தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீருவோம். நன்றி, ஜெய்ஹிந்த்.